கும்பராசியை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் இவ்வளோ நாள் இருந்த பின்னடைவு கொஞ்சம் பெட்டராகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதாவது முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே நாலு ஒம்பது அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். அது தவிர பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் போகும்போது பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். பேச்சு எல்லா விஷயத்திலும் பிரம்மாண்டமான பணம் வரக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் தொழிலில் பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ப பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி அஞ்சு மூணாம் இடத்துக்கு மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதன் மூலியமாக முயற்சிகள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம், தாயின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிமாநில மாநிலம் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருந்தாலும் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. தொழில் முதலீடுகளில் சற்று கவனம் தேவை. படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது நல்லது.